மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இனிய மாலை வணக்கம். நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. சரிங்களா? நான் இப்போ என்ன பேச வந்தேன்னு சொன்னால், நம்ம வணக்கமடா மாப்பிள்ளை அருண்குமாருக்கு வந்து தம்பி வந்து நம்ம தேனியில் இருக்கார். அந்த தம்பிக்கு வந்து மஞ்சக்காமாலைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அருண்குமார் தம்பி, செல்லப்பிள்ளை, அழகு பிள்ளை, தங்கப்பிள்ளை, நீங்கள் என்னப்பா மதுரைக்குள்ளே பிறந்துக்கிட்டு மஞ்சக்காமாலைக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இப்படி இருக்கீங்க நீங்கள்? விவரம் இல்லாமல் இருக்கீங்க போலயே. நீங்களும் என்னைய மாதிரி தான் விவரம் இல்லாமல் தான் இருக்கீங்க. நாலு பேர் நல்லா இருக்கட்டும்ட்டு எதை வேணாலும் ஓப்பனாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், வணக்கமடா மாப்பிள்ளை அருண், என் தம்பிக்கு நான் சொல்கிறேன், நம்ம மதுரை ஒத்தக்கடை இருக்குல்ல, ஒத்தக்கடையில் வந்து தாமரைப்பட்டி, தாமரைப்பட்டிக்கு போங்க. அங்கே ஒரு நாள் கண்ணுக்கு மருந்து ஊற்றுவாங்க, மறுநாள் சரியாக போயிரும்ப்பா. வீட்டில் வந்து டெய்லி குளிக்கணும், குளிச்சுக்கிட்டே இருக்கணும் எந்த நேரம் பார்த்தாலும். குளிச்சுட்டு அப்புறம் வந்து கீவா நெல்லியெல்லாம் தேவையே இல்லை. அங்கே மருந்து ஊற்றிட்டா கீவா நெல்லி தேவையே இல்லை. மற்ற வேறு எந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டும் தேவையே இல்லை. சரிங்களா? இதில் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால உங்களுக்கு வணக்கமடா மாப்பிள்ளை அருண்குமார் உங்களுக்கு சொல்கிறேன், என் தங்கப்பிள்ளை அழகு பிள்ளை உங்களுக்கு சொல்கிறேன். நான் மதுரை வளர்மதி அக்கா, Thirupalai valarmathi சேனல்னு சொல்லி ஒரு நாள் என்கிட்ட கமெண்ட் போட்டிங்களா, என்னை ஞாபகம் இருக்கா? நான் தான் சொல்கிறேன், இது உண்மை, சத்தியம் சத்தியம் சத்தியம். ஒத்தக்கடையில் திரு ஒத்தக்கடையில் வந்து தாமரை தொட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா மொதல் அவனை கேட்டாலே சொல்லிடுவாங்க, கண்ணுக்கு மருந்து ஊற்றுவாங்க, நீங்கள் நல்லா ஆயிருவீங்க, நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க தம்பி, கவலைப்படாதீங்க, வேறு ட்ரீட்மெண்ட்டு தேவையே இல்லை. மக்களே, எல்லா யூடியூப் மக்களுக்கும் தான் நான் சொல்கிறேன், இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. மஞ்சக்காமலைனா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் கேட்காது, அப்புறம் வேறு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க. இந்த கையில் சூடு வைக்கிறது, இந்த அது இதுன்னு என்னென்னமோ செய்யாதீங்க. மதுரையில் ஒத்தக்கடையில் தாமரை தாமரைப்பட்டின்ட்டு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு வாங்க, உங்களுக்கு உடனே குணமாயிரும், நல்லாயிருவீங்க. சரிங்களா? நான் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. என் மகன் மூத்த பயலுக்கு த நல்லா இளவட்ட பையன், இருபத்தி ரெண்டு வயசு அந்த பயலுக்கு. அப்போ அப்பையே அவனுக்கு வந்து மண்டையில் முத்தம் வந்துருச்சு. நான் போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், செக்கப் பண்ணேன். செக்கப் பண்ணதுக்கு அவனுக்கு வந்து மஞ்சக்காமாலை ரொம்ப வந்துருச்சுமா, குளுக்கோஸ் போட்டு அதை வெளியேற்றணும்னு சொன்னாங்க. உடனே அதை நான் சீட்டை வாங்கிட்டு நேராக தாமரை தாமரைப்பட்டிக்கு போனேன். தாமரைப்பட்டிக்கு போனோன்னே மொதல் நாள் மருந்து ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் நான் மருந்து ஊற்ற போகலை. டெய்லி குளிச்சு குளிக்க வச்சேன், டெய்லி எப்போ பார்த்தாலும் குளிக்க வச்சேன். இளநி இளநி தான், இளநி எவ்வளோக்கு எவ்வளவு குடிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு குடிக்க குடிக்க அந்த மஞ்சள் இது பூரா கீழே இறங்கி போயிரும்பா. அவன் வந்து சாகுற ஸ்டேஜுக்கு போயிட்டான். அன்னைக்கு நான் ஒரு வாரம் அவனை விட்டுருந்தேன்னா அவனுக்கு வந்து சங்கூதி இருப்பாங்க என் மகனுக்கு. சரியா? அது அந்த எந்த சாமி புண்ணியமோ எல்லா தெய்வமும் வந்து வாழ வந்தம்மா குல தெய்வம் எல்லாம் வந்து அவனை காப்பாற்றிருச்சு அன்னைக்கு அந்த நிலைக்கு. நீங்கள் பயப்படாதீங்க, மஞ்சக்காமலைண்டா யாரும் பயப்படாதீங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன், வயிறு வலின்னு நேற்று நான் துடியாக துடிச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அந்த துடிப்பு துடிச்சு நான் ஏன் நான் வந்து வயிறு தடவை போவேன்னு சொன்னால், வயிறு தடவுறது தான் பெஸ்ட்டு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் க இருக்கிறவங்களும் இல்லாதவங்களும் காசை கொட்டி காலி பண்ணுறோம். அந்த வயிற்று வலி தீராது. நீங்கள் வந்து மதுரைக்காரங்களாக இருந்தாலும் சரி, வெளியூர்காரங்களாக இருந்தாலும் சரி, என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். மதுரையில் கோ இது த விளாச்சேரியில் வயிறு தடவுவாங்க, சரிங்களா? மெட்ராஸில் அப்படி தான் ஒரு நாள் வாந்தி வயிற்றாலையுமா போய் உட்கார முடியல, கொள்ள முடியல, ஒன்றும் செய்ய முடியல. உடனே ட்ரெ பஸ் ஏறி நான் மதுரைக்கு வந்து நேராக அங்கே போய் வயிறு தடவிட்டு வந்த பிறகு உடனே நல்லானேன். நேற்று எவ்வளோ கொடூரமாக இருந்தேன். எனக்கு வயிறில் குத்து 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 குத்துன்னு குத்திருச்சு, என்னால் முடியலை. நேராக நான் போயிட்டேன். சரியா? அந்த லீலாவதி வீட்டில் இருக்கும்போது அந்த பிள்ளை கறி எடுத்து சமைச்சிக்கிட்டு இருந்துச்சு, எல்லாம் சாப்பிட்றீன்னு போட்டெல்லாம் கொடுத்துருச்சு. ஐயோ எனக்கு சோறு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு நான் பஸ் ஏறி போய் அங்கே நான் ஆட்டோ ஏறி போய் நான் அதுக்கு எவ்வளோ செலவழிச்சாலும் பரவாயில்லன்ட்டு நான் போயிட்டேன். சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் குளுக்கோஸ் போடுவாங்க, வேறு என்ன செய்ய போகிறாங்க? வலிக்கு அப்போதைக்கு ஊசி போடுவாங்க, அதெல்லாம் கேட்காது. நீங்கள் அதனால் உங்களுக்கு வயிற்ற வலினாலும் சரி விளாச்சேரிக்கு போங்க. மஞ்சக்காமலைனா கவலைப்படாதீங்க, அங்கே போங்க, தாமரத்தட்டிக்கு போங்க, மதுரையில் ஒத்தக்கடைக்கிட்ட இருக்குது. அது மாதிரி வயிற்றுல ஒரு கட்டி, பெண்களுக்கு வந்து மார்பகத்தில் கட்டி, இப்போ பொண் இது நம்ம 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 உடம்புல எந்த இடத்துல கட்டி இருந்தாலும் சரி, அந்த கட்டி உடனே போய் செக் பண்ணுங்க. அப்புறம் பெண்கள் வந்து உங்களுக்கு மாறுதல்லாம் தெரியும், அதெல்லாம் பார்த்துட்டு மாதவிடாய் ஆகிறது வந்து ம தப் தள்ளி தள்ளி போய் பிரச்சனை நிறையா வந்துச்சுன்னா உடனே செக் பண்ணிவிட்டு அது என்ன ஏதுன்னு பாருங்கள். அப்படியே உங்களுக்கெல்லாம் கேன்சர் வரக்கூடாது, கட்டியெல்லாம் வரக்கூடாது. வந்துச்சுனாலும் அந்த மாதிரி கேன்சர் மாதிரி தெரிஞ்சிச்சு சொன்னாங்கன்னா மதுரையில் எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் பார்க்காதீங்க, காசு பூரா காலி பண்ணிடுவீங்க. நேராக சென்னை அடையாருக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா நல்ல ட்ரீட்மெண்ட்டு, நல்ல ஒரு நல்ல ஆறுதல் சொல்லுவாங்க. நல்ல ஒரு எல்லா டாக்ட்ரு நர்ஸு எல்லா பேருமே நல்லா ஆறுதலாக பேசுவாங்க, வைப்பாங்க, நமக்கு நல்லா இருப்பா. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மை, சத்தியமாக உண்மை. யாரும் போய் காசை கொடுத்து அங்கிட்டு இங்கிட்டு போய் ஏமாறாதீங்க. எங்கெங்கே எந்தெந்த ட்ரீட்மெண்ட்டு கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். மஞ்சக்காமாலைக்கு மதுரை ஒத்தக்கடை வந்து தாமரைப்பட்டி, வயிற்று வலி அப்படின்னு சொன்னீங்கன்னா நேராக வந்து கொ கொ இதுக்கு போகணும். என்னது, ஐயோ மறந்துட்டேனே. நேராக வந்து நம்ம இதுக்கு போகணும், பசுமலைக்கிட்ட இருக்குல்ல வயிறு தடவுற கோச்சடை, கோச்சடைக்கு போகணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் போங்க.
அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே சரியாயிரும். வயிற்றுல கட்டி பிரச்சனைன்னு சொன்னால் சென்னை அடையாருக்கு போங்க, வேறு எங்கேயுமே போகாதீங்க. சரிங்களா? வயிறு தடவுங்க, ம க மஞ்சக்காமாலைனா கண்ணுக்கு மருந்து ஊற்றுங்க, நீங்கள் தேவலை ஆயிடுவீங்க. நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அருண்குமார், தேனி அருண்குமார், கவலைப்படாதப்பா. நான் கூட உன்னை வந்து வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போ வரவா? தாமரை தாமரைப்பட்டியில் கண்ணுக்கு மருந்து ஊற்றுறாங்க. உனக்கு நீ இதை இந்த வீடியோ பார்த்தேன்னா சொல்லுங்கள், நான் உங்களை வந்து கூட்டிகிட்டு கூட போய் நானும் பார்த்து விடுறேன். இந்த மாதிரிலாம் செத்து போயிடுவேன் வச்சிருவேன்லாம் உங்கள் வீடியோ போடாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அருண்குமார், தேனி அருண்குமார் தம்பி செல்லப்பிள்ளை, கவலைப்படாத. இந்த வீடியோவை வந்து நீங்கள் கட்டாயம் பாருங்கள். எப்படியோ யாராவது ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா நான் கூட வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் பார்த்து விட்றேன்ப்பா. ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு இருக்குது, காசு ஒரு பக்கம், மக்கள் உதவி செய்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்ல. நம்ம படுத்து கிடந்துக்கிட்டு வலி வந்துக்கிட்டு வேதனை வந்துக்கிட்டு கிடந்தோம்னா கஷ்டமாக தானே இருக்கும். நமக்கு தானே கஷ்டம். அவங்க காசு கொடுக்குறவங்களுக்கு ஈஸியாக கொடுப்பாங்க. இந்த காசை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? காசை சாப்பிட போகிறோமா? நம்ம நல்லா இருந்தால் தானே அந்த காசு நமக்கு மேலே ஒட்டும். அதனால் நான் சொல்கிறேன், இங்கே வந்து தாமரை ம ஒத்த கடையில் இருக்குது தாமரை தாமரைப்பட்டி. அங்கே வாங்க, உங்களை நான் கூட்டி போய் சரியாக்கி விடுறேன் தங்கப்பிள்ளை. கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், உங்களை பார்க்குறேன். உங்களை வந்து பார்த்து கூட்டிகிட்டு போகிறேன். ஒரே நாள் கண்ணுக்கு மருந்து ஊற்றுவாங்க, அதோடு நீங்கள் நல்லா ஆயிடுவீங்கப்பா. இப்போ தான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், சாரி மன்னிச்சுக்கோங்கப்பா. உங்கள் ஊர் உங்கள் வீடு தெரிஞ்சால் நான் வந்துடுவேப்பா, எனக்கு தெரியாதுப்பா. சாரி, கோவிச்சுக்கிறாதீங்கப்பா. எந்த நோயாக இருந்தாலும் தேவலை ஆயிரும்ப்பா. எந்த நோயினாலும் கவலைப்படாதீங்க யாருமே. நான்லாம் உயிர் போய் உயிர் வந்தவ. இன்றைக்கி நான் உட்காந்து வீடியோ போடலையா, வியாபாரம் பார்க்கலையா, இந்த அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.